அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் இப்படிப்பட்டவர்களா? தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். இவர்களுடன் பழகும் போது எச்சரிக்கை அவசியம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன? மகர ராசிக்காரர்களின் பொதுவான குணங்கள் என்ன? சிறு வயதிலிருந்து வாழ்நாளின் இறுதி வரை எப்படி அமைகிறது? திருமணம், தொழில் போன்ற விஷயங்கள் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது நீதி தவறாத, நடுநிலை தவறாத செயல்பாடுகள் இவர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இவர்கள் சற்று விலகி இருந்தாலும் வெற்றியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அவற்றை சாதித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் தான். அது மட்டுமல்லாது தனித்தோ அல்லது ஒரு குழுவையோ வெற்றி பெறக்கூடிய வகையில் தலைமை பண்பை சிறப்பாக கையாளக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் தான். மகர ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவதோடு மற்றவர்களுக்கு நீதி, நியாயம், நேர்மை வழங்க வேண்டும் என்ற எண்ணமும் இவர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் சனி இவர்களின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. அதே சமயம் பூமிக்காரகன் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். ஆனால் சனியின் பார்வையில் அவர் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. இப்படி மாறுபட்ட ஒரு குழப்பமான நிகழ்வு இருப்பதால் நிச்சயமாக அவை அனைத்துமே மகர ராசிக்காரர்களுக்கு சாதகம்தான். ஏனென்றால் பல்வேறு வகையான சொத்துக்கள் இவர்களுடைய பெயரில் நிறைந்திருக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் புதன், சுக்கிரன், ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாகவும் குரு சமகிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே புதனின் ஆதிக்கம் என்பது சற்று கூடுதலாக இருக்கும். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் தனது மதிநுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்கள் ஒரு விஷயத்தை கடின உழைப்பை செயல்படுத்தி முடிக்க வேண்டும் என்பதை விட மதிநுட்பத்தை பயன்படுத்தி அவற்றை எப்படி சுமாட்டாக செய்வது என்ற சிந்தனை கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்திருக்குங்க. எனவே திடீர் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். குருவும் சமகிரகமாக இருப்பதால் அனைத்தையும் சமமாக பாவித்து தன்மையுடன் நடைபோடக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கின்றனர். நன்மை தீமை என்ற இரு நிகழ்வு வாழ்வில் சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பான்மை இவர்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பகை கிரகமாக சனியின் பார்வையில் உள்ளது. இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு இந்த கிரகநிலைகளால் பாதிப்பு இல்லை. ஆனால் குரு திசையோ சுக்கிர திசையோ சுக்கிர மகா திசையோ நடைபெறும் போது உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மட்டுமல்லாது இளம் வயதிலிருந்தே துடிப்பாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது நியாயத்தை வழங்கக்கூடிய சிறந்த நீதிமான்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் தான். அதே சமயம் தன்னை விட சிறந்தவர்கள் இல்லை என்ற மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள் தான். பயம், கவலை, நியாயமற்ற அச்சம் போன்ற எதுவுமே இவர்களை ஒரு வகையிலும் பாதிக்காத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தோல்வி மனப்பான்மை என்பது நிச்சயமாக இவர்களிடம் இல்லை. எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சாதித்து காட்டுவார்கள். விளையாட்டுத்துறை, கல்வி, மருத்துவம், காவல்துறை என அனைத்திலும் தன்னுடைய ஆதிக்கத்தை அதீதமாக வெளிக்கொணருவர். அதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக அனைத்து விதமான வளர்ச்சியும் நிறைந்து வருவதோடு தொழில்துறையில் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பெற்றவர்களாக மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அதிகமாக மகர ராசிக்காரர்கள் பார்க்கப்படுவார்கள். ஏனென்றால் சனி மிக வலுவாக தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோக சார்ந்த பணிகளில் தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறாருங்க. எனவே உத்தியோகத்தில் இருந்தால் தலைமை பண்பை வகுக்கக்கூடிய அளவிற்கு தங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நுணுக்கங்களை மிக சிறப்பான முறையில் கையாண்டு மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சமுதாய வளர்ச்சியிலும் பெரும்பங்கு ஆற்றக்கூடிய ஒரு நபர்களாக சிறந்து திகழக்கூடியவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களின் குழந்தை பருவத்திலிருந்தே அனைத்து விதமான விஷயங்களையும் சரியான முறையில சிந்தித்து முடிவெடுப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உறுதியான எண்ணமும் மனமும் தங்களுடைய விருப்பத்தை நல்லதாக செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் துடிப்பும் கொண்டவர்களாக இருப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஒருபோதும் அநியாயத்திற்கு துணை செல்லாத வகையில் நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் அதே சமயம் வார்த்தைக்கு கட்டுப்பட்டக்கூடிய நபர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள். விளையாட்டுத்தனமாக குறும்புகளை செய்தாலும் தன்னுடைய இளம் வயதிலிருந்தே அனைத்து விதமான விஷயங்களிலும் மற்றவர்களின் சுதந்திரத்தையும் பேணி பாதுகாக்கக்கூடிய சிறந்த நபர்களாக செய்யப்படுகின்றன. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதன் விளைவை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய செயல்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கும் மனம் உவந்தவர்களாக இருப்பவர்கள். அது மட்டுமல்லாது மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு துளியளவும் கிடையாது. மற்றவர்கள் தன்னால் பயனடைந்தாலும் கூட அவற்றை எண்ணி வருத்தப்பட மாட்டார்கள். துரோகம் செய்தால் சில நேரங்களில் பழிவாங்கக்கூடிய எண்ணம் ஏற்பட்டாலும் கூட தன்னால் வளர்ந்தவன் என்ற பெரும் மனப்பான்மை என்பது இவருக்கு நிச்சயமாக உண்டு. மனோநிலை என்பது ஒரு தன்னிகரற்ற மனநிலை என்றே சொல்லிவிடலாம். இளம் பருவத்தில் பல துன்பங்களை சந்தித்தாலும் கூட தன்னுடைய வாழ்வின் வயது ஏற ஏற அனுபவ ரீதியாக அனைத்து துன்பங்களையும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வார்கள். சிறந்த முறையில நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வதோடு மற்றவர்களுக்கு கற்பிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அது மட்டுமல்லாது இருவருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும், அவசரப்பட்டு எந்த விதமான வார்த்தையும் பேசக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும், ஒருவேளை காதல் தோல்வி ஏற்பட்டாலும் கூட அவற்றில் துவண்டு போகாமல் அதிலிருந்து எப்படி வெளி வருவது, இயல்பான வாழ்க்கை என்ன என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அதே சமயம் காதல்ல ஆழ்ந்த அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாகவும் மென்மையான மனம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். மகர ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த வேலை செய்தாலும் அதை நன்றாக செய்ய வேண்டும் என்ற குணம் கொண்டவர்களாகவும் சனியின் ஆதிக்கம் இருப்பதால் ஆண்கள் பெருமிதப்படக்கூடிய வகையில் அனைத்து விதமான பணிகளையும் சாதிக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகள். தங்களுடைய குறிக்கோள் தான் இவர்களுக்கு முதல் துணை, இரண்டாவது தான் காதலும் திருமணமும் என்றே சொல்லிவிடலாம். ஆனால் அதே சமயம் சிறந்த மகளாகவும் சிறந்த வாழ்க்கை துணையாகவும் சிறந்த தாயாகவும் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான பெண்மணி என்று குறிப்பிடலாங்க மகர ராசிக்கார பெண்மணிகளை. மற்ற நிறுவனங்களில் பணியாற்றும் போது நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் சோம்பேறித்தனம் இல்லாத நபர்களாகவும் செயல்படுவார்கள். வாழ்வில் இன்ப துன்பங்களை சமமாக பாவித்து அதற்கு ஏற்றவாறு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகள். அது மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுடைய உயர்ந்த சிறப்பான குணத்தின் தன்மையால் இவர்களுடைய பொறுப்பில் இயங்கக்கூடிய நிறுவனம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகுந்த வளர்ச்சி கிடைக்குங்க. ஏனென்றால் சனி உத்தியோகம் தொழில்துறை ரீதியான விஷயங்கள்ல அதீத ஆற்றலை செலுத்துகிறார். அப்படி ஆற்றலை செலுத்தக்கூடிய சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் தலைமை பொறுப்பேற்று நடக்கக்கூடிய தொழில் மற்றும் நிறுவனம் வியாபாரம் போன்றவற்றில் மிக பெரிய அளவில் வியாபார லாபமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் இவர்களை போல் உற்ற உறுதுணையாக இருக்க முடியாது. ஆனால் துரோகம் செய்துவிட்டால் இவர்களைப் போல் பழிவாங்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னுடைய செயல்பாடுகளை அதீதமாக வெளிக்கொணரக்கூடியவர்கள். எனவேதான் மகர ராசிக்காரர்களுடன் பழகும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் இவர்கள் தலை சிறந்தவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம்.